அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் ஜெயக்குமார் பேசுகிறேன் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ராசி பலன்கள் வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது கும்ப ராசிக்குரிய பலன்களை பார்க்கலாம் அதாவது உயர்வுகள் வரக்கூடிய உன்னதமான ஆண்டு தான் இந்த ஆண்டு அவர்களுக்கு அதே சமயத்தில் ரொம்ப நிதானம் கவனம் பொறுமை இதெல்லாம் ரொம்ப அவசியம் ஏன்னா ஜென்மத்திலே வந்து பார்த்திங்கன்னா உடைய சாரங்கள் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்துட்டு கவனமாக இருந்துக்கிறனா அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் வந்து இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் வந்து வந்து போய்கிட்டே தான் இருக்கும் அதனால் வந்து அதுக்கு கவலைப்படாமல் ஏற்றத்தாழ்வுகளை நீங்கள் ஏற்றுக்கிட்டு பழக கற்றுக்கிறணும் கண்டிப்பாக ஒரு முறை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யணும் ஏன்னா உங்களுக்கு மறைமுகமான எதிரிகள்லாம் உருவாகக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு அதனால் யாருடையுமே வந்து பார்த்திங்கன்னா பகைமை பாராட்டாதீங்க அதே மாதிரி உங்களுடைய பொறுப்பான விஷயங்கள் பொறுப்புகளை எல்லாம் யார்த்தையும் நம்பி ஒப்படைக்க வேண்டாம் உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய யாரையுமே உதாசீனப்படுத்தக்கூடாது அதேமாதிரி காசு பணங்களை கையாளும் நபர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா ரொம்ப அவ கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் தான் நீங்கள் அந்த காசு பணங்களை கையாளணும் அதேமாதிரி உங்களுடைய சீக்ரெட்ஸ் ரகசியங்கள்லாம் யார்த்தையுமே வந்து பகிராதீங்க யார்த்தையும் வந்து ஒளரி கொட்டி வைக்காதீங்க பொறுப்போடு இருந்திங்கன்னா இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு எந்த இடர்பாடும் இல்லாமல் த தவிர்த்துட்டு வந்துடலாம் அதே மாதிரி குறிப்பாக கோபம் உங்களுடைய கோபத்தை அறவே நீங்கள் தவிர்த்திடணும் அதுதான் ரொம்ப ரொம்ப அவசியம் அதே மாதிரி குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சந்தோஷம் பொங்கும் நல்ல உற்சாகமாக எல்லாம் கூட்டம் கும்பல்னு சேருவாங்க ஆனால் அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனைகளையும் உருவாக்கி விட்டுடும் அதனால் கூட்டம் கும்பல்கள் சேரையில் நீங்கள் வந்து ரொம்ப பொறுமையாக இருக்கணும் தேவையற்ற பந்தா காட்டுறது தேவையற்றலாம் பேசுகிறது இந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் தவிர்த்துக்கிறணும் மாதிரி வீண ஆடம்பரமான விஷ் செலவுகளை எல்லாம் குறைச்சிக்கிட்டு யார் முன்னாடியும் வந்து பார்த்திங்கன்னா ஆடம்பரத்துக்காக தேவையில்லாமல் கொஞ்சம் ஒரு ஒரு கேளிக்கையாக விளாண்டுக்கிட்டு இது பண்ணுவோம் இல்லைங்களா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்த்துக்கிறணும் அதே மாதிரி குறிப்பாக இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்களுக்காக வாழாமல் உங்களுக்காக வாழ்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் அந்த மாதிரி வாழ்ந்தேன்னா உங்களுக்கு எந்த ஒரு சிக்கல்களும் வராது அதே மாதிரி யாருக்கிட்டேயுமே கோவத்தை காட்டாதீங்க உங்களுடைய வன்மையை வந்துட்டு பகைமையாக்கி அதே மாதிரி பண வரவுகள்லாம் இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல சிறப்பாக தான் இருந்துக்கிட்டே இருக்கும் அதே சமயத்தில் எவ்வளோ வர பண வரவு வருதோ அதுக்கு இணையா செலவுகளும் வந்துடும் அதே மாதிரி இந்த ஆண்டு பூராமே வந்து பார்த்திங்கன்னா விரய செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஆண்டுன்றதுனால அந்த விரய செலவுகளை எப்படி நம்ம சுப செலவுகளாக மாற்றணும் அப்படிங்கிற விஷயத்த குடும்பத்தில் நீங்கள் கையாண்டுக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு சிக்கலும் வராது தொழில் செய்கிறவங்க இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா நல்ல செழிப்பான சூழல்கள் தான் இருக்கும் அவசரப்பட்டுட்டு கடன் வாங்கி தொழிலில் போடாதீங்க இந்த ஆண்டு கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க எல்லா செலவுகளையும் சுருக்கி இருக்கக்கூடிய தொழிலை அப்படியே நீங்கள் நிலைநிறுத்திக்கிட்டே வாங்க இந்த ஆண்டு அதே மாதிரி எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுடைய நேரடியான அட்டென்ஷன் உங்களுடைய கவனம் இருந்துக்கிட்டே இருக்கணும் அதே மாதிரி கூட்டு தொழிலாக இருந்துச்சுன்னா பார்ட்னர்ஸ்குள்ளே கொஞ்சம் தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்துட்டு அளவான பேச்சுக்களில் இருக்கணும் அது ரொம்ப அவசியம் அதேமாதிரி ஏதாவது புது தொழிலோ இல்லை புதிய ஒப்பந்தங்களோ வருது அப்படின்னிங்கன்னா ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சுட்டு செய்யுங்க ப அதே மாதிரி பரம்பரை தொழில் மாதிரி பண்ணுவாங்களா அப்பாவுடைய தொழில் அப்படியே எடுத்து பண்ணிகிட்டு இருப்பாங்க இல்லைங்களா அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கூட வந்து அவங்களுடைய பிரதர்ஸ் எல்லாம் பார்ட்னர் மாதிரிலாம் இருந்தாங்கன்னா எல்லாத்துடைய பேச்சுக்களையும் கேட்டு அதன் பிராரம் வந்து நடந்துக்கிட்டால் ரொம்ப நல்லது அதே மாதிரி அரசியல் சம்மந்தப்பட்டவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல செல்வாக்கெல்லாம் வரும் அவங்களுக்கு ஆனால் அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக அவங்க அதெல்லாம் கையால் கற்றுக்கறணும் யார்கிட்ட பேசினாலும் நிதானமாக பேசணும் அதே சமயத்தில் கவனமாகவும் பேசணும் குறிப்பாக ரொம்ப கவனமாக இந்த ஆண்டை பூரா கடந்து வரணும் அதுதான் ரொம்ப முக்கியம் அதே மாதிரி அரசு வேலைகளில் இருக்கவங்க இல்லைனா அரசு சார்ந்த ஒப்பந்தங்களில் இருக்கவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு வந்து எல்லா விஷயத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா கண்கொத்தி பாம்பு மாதிரி எல்லாம் பார்த்து பார்த்து செய்யணும் இல்லை அப்படின்னிங்கன்னா உங்களை எங்கேயாவது ஒரு இடத்துல கொண்டு போய் சிக்க வைக்கக்கூடிய சூழல்கள் வந்துடும் எந்த ஒரு பேச்சு பேசினாலும் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் ஒரு தடவைக்கு பல முறை யோசிச்சுட்டு பேசுகிறதும் நல்லது யோசிச்சுட்டு செய்கிறதும் நல்லதான விஷயந்தான் அதேமாதிரி மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு திறமைக்கேற்ற முன்னேற்றங்கள்லாம் இருக்கும் ஆனால் ஒன்றே ஒன்று என்னென்னா கவனச்சிதர்கள் ஆகும் ஏன்னா அவங்களுக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா புத்தகத்தில் பார்வை இருந்தாலும் புத்தி வேறு இடத்துல இருக்கும் அந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் ஃபைனல் இயர் படிக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா கேம்பஸ் இன்டர்வியூலேயே வந்து பார்த்திங்கன்னா வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் அதே மாதிரி கலைத்துறை கலை படிப்பு பண்ணுறவங்க இல்லைனா இருக்கிறவங்களுக்கு இந்த நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும் சின்ன சின்ன வாய்ப்புகள் தானேன்னு சொல்லிவிட்டு உதாசீனப்படுத்த வேண்டாம் கண்டிப்பாக வந்து அந்த சின்ன வாய்ப்புகள் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய உயர்வான எல்லைக்கு கொண்டு போய் சேர்க்கும் அதனால எல்லாத்தையுமே வந்துட்டு எடுத்துக்கிட்டு நீங்கள் நடவடிக்கையாக போங்க இருப்பீங்க பெண்கள் இப்போ ஒருத்த மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு சீரான ஆண்டுன்னே சொல்லலாம் பெண்களுக்கு வந்து அவங்க நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த ஆண்டு கை கொடுக்கும் அதே மாதிரி அவங்க வீண் கோபம் வீண் ரெண்டவாத பேச்சு அது மாதிரி இதெல்லாம் தவிர்த்துக்கிறணும் அதே மாதிரி ரொம்ப உணர்ச்சிசைப்பட்டுட்டு எமோஷனல் ஆகிட்டு இருப்பாங்க இல்லையா அதெல்லாம் தவிர்த்துக்கிட்டணும் மாதிரி எதிராளிகிட்ட வந்து தேவையில்லாமல் உளறி கொட்டி வைக்கிறது கூட்டம் கும்பலில் விசேஷங்களில் வந்து பார்த்திங்கன்னா யாரை பற்றியாவது தேவையில்லாமல் உளறி கொட்டி வைக்கிறது இதெல்லாம் தவிர்த்துக்கிட்டாங்கன்னா தேவையற்ற பிரச்சனைகள்லேருந்து இது பண்ணலாம் அதனால் நல்ல எதிர்காலம் இருக்குது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருத் இருபத்தி அஞ்சுக்குரிய அடிக்கல் மாதிரி உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும் அதிலெல்லாம் பிரச்சனை இருக்காது உங்களுடைய உங்களை மேலே வந்து அக்கறை இருக்கிறவங்க மேலே நீங்கள் கொஞ்சம் அவங்க சொல் பேச்செல்லாம் கேட்குற மாதிரி இருக்கணும் நம்ம மேலே அக்கறை இருக்கிறவங்களையே நம்ம என்ன பண்ணுவோம் கடிஞ்சி பசு எங்களுக்கு தெரியாதா அப்படின்லாம் பேசுவாங்க இல்லைங்களா அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது இந்த மாதிரி திருமண தடைகள்லாம் இருந்து இருக்கிற பெண்களுக்கு இந்தாண்டு திருமண தடைகள் நீங்கி கண்டிப்பாக வந்து திருமணங்கள் கைகூடி வரும் அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியங்கள்லாம் கிடைக்கும் அதனால் பெண்களுக்கு இந்த ஆண்டு நல்ல ஆண்டுன்னே சொல்லலாம் அதிலெல்லாம் ஒரு பிரச்சனைகள் இருக்காது உடல் உபாதைகள் அப்படின்னு வரையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு வந்து இந்த அஜீர்ண பிரச்சனைகள் ஒத்த தலைவலி கண்ணில் ஏதாவது சின்னதாக வந்து உருத்துகிற மாதிரி இருக்கிறது அடிவயிரில் ஏதாவது பிரச்சனை இந்த மாதிரிலாம் ஏதாவது அறிகுறிகள் காட்டுச்சுன்னா ஒரு நல்ல மருத்துவரை உடனே அணு அணுகி நீங்கள் அதுக்கான மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கோங்க பரிகாரங்கள் அப்படின்னா இந்த ஆண்டில் ஒரு முறையாவது போய் திருப்பதி போயிட்டு ஏழுமலையானை தரிசிச்சுட்டு வாங்க கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா நன்மைகளையுமே கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும் அதே மாதிரி கும்பராசிக்காரர்கள் அணிய வேண்டிய ராசிகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த நீளம்னு சொல்லக்கூடியது புளு சஃபையர்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில் ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா வலது கையில் உள்ள நடுவரலில் வந்துட்டு வெளியில் செஞ்சு போட்டுக்கரலாம் பெண்கள் வந்துட்டு இடது கையில் நடுவரலில் இருக்கக்கூடிய இடத்துல போட்டுக்கரலாம் மோதிரத்தை இது ப்ளூ ப்ளூ சஃபையரை வந்து போடையில் ஆகும் அப்படின்னா கும்பராசிக்காரர்களுக்கு இந்த நான் சொன்ன சின்ன சின்ன இடர்பாடுகள்லாம் நீங்கி நல்லா பாசிட்டிவான அமைப்புகள்லாம் கொடுக்கும் அதனால் இந்த ராசிக்கல்லை வந்து அணிவித்து நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் அனுபவிக்கலாம் இன்னும் பல ராசிகளுக்குரிய பதிவுகள்லாம் அடுத்தடுத்து வருது நம்ம சேனல்களை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் கொடுங்க கமெண்ட்ஸ் கொடுங்க உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணிவிடுங்க மீண்டும் அடுத்த ராசியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்